தொலைபேசி அழைப்புகளூடாக இப்படி ஒருவருடன் எப்படி வேலை செய்தீர்கள், என்ன நடக்கிறது சாவச்சேரியில் என்ற ஒரு மாயையை அவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அவரது எந்த ஒரு குற்றச்சாட்டையும் நிரூபிக்க முடியுமா? அவர் செய்த அனைத்தைக்குமான ஆதாரங்கள் உள்ளதைத்தான் நாங்கள் இதிலே தெரியப்படுத்துகிறோம். ஆதாரங்கள் இல்லாத பல விஷயங்களும் இருக்கிறது. அதை நீங்கள் சொன்னால் நாங்கள் பொய் சொல்லுகிறோம் என்று கூட சொல்லலாம். ஆதாரங்களுடன் அனைத்தையும் இருப்போம். இவர் போன்றவர்கள் அரசு, அதாவது இலவச மருத்துவமனைகள், இலவச கல்வி உரங்கள் மிகவும் கேள்விக்குறியாக ஆக்குவார். மக்கள் மிகவுமே சில கருத்துக்களை மக்கள் நீங்கள் நேரடியாக வந்து எங்கள்கிட்ட கேளுங்கள், டாக்டர் இப்படி நடந்ததா, இந்த காட்டுங்கள், இவர் சொல்லுகிறாரே என்று கேளுங்கள். எங்கள்கிட்ட நடந்தால் நாங்கள் உடனே ஒத்துக்கொள்கிறோம். அவருடைய ஏதாவது ஒரு ஆதாரங்களை வெளியிருக்க முடியுமா? 106 போஸ்ட்மார்ட்டங்களை செய்திருக்கணும் என்றால் 106 குடும்பங்களை தாண்டி அவரது சகோதரர்கள் அதிகமாக போஸ்ட்மார்ட்டங்கள், இயற்கை அல்லாத மரணங்களும் இறப்புக்கான காரணங்கள் கண்டுபிடிக்கப்படாத மரணங்களுமாக நடக்கின்றது. இளவயது மரணங்களில் மித்ருபிரதேச குடும்ப நல்லுறத்துக்காக மித்ருபிரதேச குடும்ப அந்த அமைப்பினால் கொடுக்கப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய ஒரு தளபாடங்களை கூட அவர்களிடம் ஒரு இளமையில் தருவதாக கூறி சட்டத்திற்கு முரணான விதத்திலே இன்று மட்டும் கொடுக்கப்படவில்லை, அவரது ரூமில் போட்டு வச்சிருக்கிறார். அதை கூட அவர் நாங்கள் எழுதின குற்றச்சாட்டில் இதை ஒன்றுதான் நான் எடுத்தேன் என்று சொல்லுகிறார். அதைவிட அவர் செய்ததுகளை விட இப்போது அவற்றை பேரை கண்ட எங்களை கண்டு கதைக்க கூட பயப்படுவார். அந்த அளவுக்கு அவரது எந்த ஒரு மனிதனும் தனது பேச்சு சுதந்திரத்தையோ எழுத்து சுதந்திரத்தையோ மறுக்கடிப்பது அவர்களது வாழ்வுரிமைக்கான மிகவும் ஒரு ஆபத்தான நிலையை தோற்றுவிக்கக்கூடிய தன்மை. மக்கள் எப்போதுமே உண்மையை எழுதுங்கள், உண்மையை பேசுங்கள். அதை நாங்கள் ஒரு நாளும் தடுக்கவில்லை. ஒரு வைத்தியசாலை என்பது மிகவும் ஒரு அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். அந்த சூழலை பதட்டத்துக்கு ஆக்கிவிட்டால் அதில் உள்ள நர்சிங் ஆஃபீஸரையோ அதில் உள்ள வைத்திய நிபுணர்களோ வைத்தியர்களையோ பதற்றத்துக்கு ஆக்கிவிட்டால் பிரச்சனையோடு வேற வைத்தியர்களை எவ்வாறு அவர்கள் சமாளிப்பது? வைத்தியர்கள் வீட்டில் போகும்போது கூட இந்த சம்பவங்களை கூட இரவில் கூட அவரால் எவ்வளவு தீங்குகள் வந்து விடுமோன்று ஒவ்வொரு தரமும் நாங்கள் வீட்டை போன உடனே கேட்கிறது, கவனமாக இருக்கிறீங்களா, ரூமை பூட்டுட்டீங்களா, கோல் வேற போதாண்டு. முதல் முதலாக அவர் சொல்லுகிறார், வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரிக்கு அறையில் மாற்றியதாக பிரச்சனை, பின்னறையில் இருந்து அவர் ஏதோ செய்கிறார் என்று. ஏதா வைத்திய அதிகாரிகளோ வைத்தியர்களோ பெண் ஒரு நோயாளியை பரிசோதிக்கும் போது பெண் உருவியர் இல்லாமல் பாதிக்க முடியுமா? 3 வருஷமாக நீதிமன்றத்தின் கட்டளைக்கிணங்க கடமையாற்றுபவர்கள் அதை செய்ய முடியுமா? நீங்கள் சிந்திக்க வேண்டும். அவர் சொல்லுவது எல்லாம் சரி என்று அவர் நாங்கள் இன்றைக்கு அவர் இந்த நிமிஷம் வரை வைத்தியசாலையின் எந்த ஒரு உத்தியோகத்தர்களும் அவருக்கு எதிராக பொது வழியிலே சமூக தளங்களிலேயோ எந்த ஒரு கருத்துக்களையும் வெளியிடவில்லை. அவர் ஒவ்வொரு தினமும் வேலை நேரமோ வேலை இல்லையோ நடிச்சாமோண்ட அவரை தவிர வைத்தியசாலையில் உள்ள அனைவருமே மிகவும் காத்திரமாக வேலை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த நிலை மாறி ஒவ்வொருத்தரும் சாவச்சேரியை விட்டு ஓடினால் காணும்.
ஈவன் நான் கூட இன்றைக்கு சொன்னேன், இதுக்கு பிறகு சாவச்சேரியில் ஒரு சட்ட வைத்தியராக இருக்க வேண்டுமா என்று நான் கேள்வி எனது மேலதிகாரியை கூட கேட்டேன். அந்தளவுக்காக அவரது செயற்பாடுகள் எல்லை தாண்டியதன் பிற்பாடாக மிக மிக வருத்தமான செயற்பாடு, ஒரு மக்களின் அத்தியாவசிய தேவையை முடக்குவது என்பது. அதை தவிர எங்களுக்கு வழி இல்லாத பட்சத்திலே இதற்கான அனைத்து ஆதாரங்களிடம் ஒவ்வொருடமும் கேட்டதும் பிறகு அதற்கான தீர்வு கிடைக்காத பட்சத்தில் மட்டுமே நாங்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலும் இந்த பணிப்புறக்கணிப்பு விடுவத கடைசி நிலைக்கு தள்ளப்பட்டோம். ஆனால் இதை உரிய மக்களும் உரிய அதிகாரிகளும் சமுதாய ரீதியான இந்த தங்களின் பிரச்சனையை உணர்ந்து இதை தீர்க்க வழி செய்ய வேண்டும் என கூறி பத்திரிகை நண்பர்களுக்கு நன்றியை கூறி முடித்துக் கொள்கிறேன் எனது உரை. அலையின் சட்ட வைத்திய அதிகாரி பரராஜசிங்கம் இந்திரகுமாரும் அரச வைத்திய சங்க உறுப்பினருமாகிய நான் எனது கருத்துக்களை மக்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். சாவச்சேரி வைத்தியசாலையில் 2001ஆம் ஆண்டு கடைசி பகுதியில் சட்ட வைத்திய அதிகாரியாக கடமையாற்றிய காலப்பகுதியில் இருந்து இன்று வரைக்கும் 106 மரண பிரதேச போஸ்ட்மார்ட்டங்கள் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் புதிதாக பதில் அத்தியட்சராக கடமையாற்றி கொண்டிருக்கின்ற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சமூக வலைத்தளங்களில் மக்களை மிகவும் எந்த ஒரு ஆதாரமற்ற பொய்க் குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக தனது கடமை நேரத்தில், ஒரு வைத்தியர் கடமை நேரத்தில் இவ்வளோ வீடியோக்களை போடலாம்ன்றது இலங்கையிலேயே இது ஒரு ஆச்சரியமான விடயம். அவருடைய குற்றச்சாட்டுகள் ஏதாவது ஒன்றை அவர் பொது வழியிலேயோ நீதிமன்றத்திலேயோ நிரூபிக்க முடியுமோ என மக்கள் அவரை பார்த்து கேள்வி கேட்க வேண்டும். அவர் தனது சமூக தளத்தில் அடிக்கடி கேட்கிறார், தனது பாத்ரூமில் பக்கெட்டை கூட தான் தண்ணியில் ஊற்றுவதாக. ஒரு பக்கெட் தண்ணியில் ஊற்றுற விஷயத்தை கூட அவரால் 21 நாட்களில் சரி செய்ய முடியவில்லை. ஆனால் அவர் 15 வருடமாக ஒரு பொய்யான தகவல்களை சாவச்சேரி வடமராட்சி தென்மராட்சி அபிவிருத்தி கழகம், தென்மராட்சி வெல்ஃபேர் சொசைட்டி அவர் வந்து ஓரிரு தினங்களில் எந்த ஒரு முகாந்தரமும் அற்ற நிலையில் போலியான குற்றச்சாட்டுக்களை வைத்து அதை கலைத்திருக்கிறார். அவர் கொழும்புக்கு வைத்தியசாலை ஆம்புலன்ஸில் சென்ற வேளை அந்த உத்தியோகத்தர்கள் தங்களது கடிதங்களை எடுத்துக்கொண்டதை நான் ஆதாரபூர்வமாக சாட்சிகளுடாக நிரூபிப்பேன். அந்த அளவுக்கு அவர் அவர்களை மிரட்டி, அவர்களை இல்லை எங்களை கூட ஒரு கதைத்தால் வேலை போகும் என்ற அளவுக்கு அவர் செய்திருக்கிறார். அதற்குரிய அனைத்து ஆதாரங்களையும் பொதுமக்களோ எந்த ஒரு அதிகாரியோ நான் வந்தால் அவர்களுக்குரிய அத்தனை ஆதாரங்களையுமே பொது வழியில் சில விஷயங்களை வெளியிடுவது மக்களுக்கு அசௌகரியத்தையும் ஒரு மருத்துவ உலகத்திற்கே மிகவும் ஒரு ஈடான செயல்களை அவர் ஆற்றியுள்ளார். அவர் இரவு நள்ளிரவு காலமை என எந்த நேரம் பார்க்காமலும் வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கிறார். எந்த ஒரு வீடியோக்களை ஒரு ஆதாரத்தை அவர் காட்ட முடியுமா?
எது எப்போ பார்த்தாலும் தான் சாவச்சேரி மக்களுக்கும் வைத்தியசாலைக்கும் மண்ணுக்கும் நல்லது செய்கிறேன் நல்லது செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அவர் செய்த ஒரு நல்ல விஷயத்தை அவர் அது EUவை மாற்றினேன், எமர்ஜென்சி யூனிட்டை மாற்றினேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த விஷயம் கூட அதற்கு முந்தைய இருந்த வைத்திய அத்தியட்சர்கள் நாம் ஓய்வா லீவு நாள்கள் கூட ஞாயிறோ சனியோ போயா தினங்களிலோ மரண பிரதேசனுக்காக அல்லது எமது லீவு நாள் கூட வரும்போது அவர் இரவு பகலாக ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களாக சிறுக சிறுக சேர்த்து அதை சரி செய்து விட்டு ஒரே ஒரு 2 இரவுகளிலே 20 நாட்களுக்கு முதல் 2 கிழமைகளிலே சாவச்சாரி வைத்தியசாலைக்கு 4 வைத்திய அத்தியட்சர்கள் மாறியிருக்கிறார்கள். இவர் கடைசியாக வந்திருந்தார். அவர்கள் செய்த அனைத்து வேலையும் செய்துவிட்டு அவர் வைத்தியர்கள் அனைவரோடும் ஆலோசனை பெற்று வைத்திய நர்சிங் ஆஃபீஸர், ஹெல்த் அசிஸ்டன்ட்கள், கிளீனிங் ஆஃபீஸர், செக்யூரிட்டி கார்டு அனைவரோடும் ஆலோசனையின் ஊடாக மிகவும் ஒரு நன்மதிப்பு பெற்ற ஒரு வைத்திய அத்தியட்சரும் அவர்களை இதற்கு முந்தைய சாவகச்சேரி வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சரை மிகவும் தரைக்குறவான முறையில் எந்த ஒரு ஆராதனையும் இல்லாமல் RDHS அந்த பல ஆதாரமற்ற போலி குற்றச்சாட்டுகளை என்ன அவருக்கு இந்த காலம மார்னிங் வேளையிலே அதிகாலை வேளையிலேயே கூற தோன்றுவதோ அதையெல்லாம் பொது வெளியில் விடுவார். அப்போது பார்க்கின்ற மக்கள் என்ன யோசிக்கிறது, இவர் ஏதோ இன்றைக்கு ஒரு வைத்தியசாலையில் நடக்கக்கூடாத ஒரு செயல் நடந்து விட்டது, அதை இவர் வெளி உலகத்திற்கு கொண்டு வந்து விட்டார். உடனே நீங்கள் அதை பெரிதாக யோசிப்பது. எந்த ஒரு குற்றத்துக்கா சாட்டத்துக்காலையும் அவருக்கான ஆதாரத்தை தர முடியுமா? சாவச்சேரி வைத்தியசாலையில் 15 நாட்களுக்கு இறந்தவர்களின் உடல் இருப்பதாக அவரது காணொலிகளில் பார்வையிட்டேன். 50,000 ரூபாய் காசுகள் வாருவதாக வாருண்டார். 106 போஸ்ட்மார்ட்டங்களை நான் சாவச்சேரி வைத்தியசாலையில் எனது காலப்பகுதியில் செய்திருக்கிறேன். ஏதாவது ஒரு போஸ்ட்மார்ட்டத்திற்காக ஒரு பொதுமகனிடம் என்னால் பாதிக்கப்பட்டதென்றதை அவர்கள் உறுதிப்படுத்த முடியுமா? ஒரு நாள் சாவகச்சேரி வாதர வைத்தியசாலையில் நீதிமன்ற அனுமதியை பெற்று நீதிமன்றத்துக்கு மிகவும் சவால் விடுமானாக அவரது கருத்துக்கள் அமைந்திருக்கிறது. அந்த கருத்துக்களை ஒரு கருத்தை அவரால் நிரூபிக்க முடியுமா? பொது வழியிலே அவரை கூப்பிடுகின்றோம். நீங்களும் மக்களும் பார்த்தவர்களும் வாருங்கள் வைத்தியசாலைக்கு, நாங்கள் எல்லாத்தையும் பொது வழியில் விடுகிறோம். சாவச்சேரி வைத்தியசாலையில் அனைத்து நாட்களிலும் மிகவும் கண்ணியமான வைத்திய நிபுணர்கள் அவர்கள் காலைக்கில் வந்தால் மாலையில் எந்த நேரமுமே அவர்கள் நிற்பார்கள். லஞ்ச் நேரத்தில் கூட நாங்கள் அவர்களுடைய நாடி எந்த ஒரு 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 பொறுப்புணர்ச்சியான அரசு நிறுவனங்களில் வேலை செய்தவர்கள் கடமையை மிஸ் பண்ணக்கூடாது என்று வந்தால் கூட நேரம் தப்பிய நேரங்கள் கூட அவர்களிடம் ஆலோசனைகளை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். மிகவும் கண்ணியமான அரச வைத்திய சங்கத்தின் செயலாளர் சமீர அபயகுணவர்த்தன நமது மிகவும் ஒரு நட்புக்குரியவர். அவர் 2 மணிக்கு வந்து 3 மணி போல கூறினார், எனக்கு முதலில் தேவை, நான் தான் இந்த வைத்தியசாலையின் அத்தியட்சகர், எனக்கு பொருத்தமான ஒரு அறையை தர வேண்டும் என்று. 3 அறைகளை ஒரே ஒரு நபருக்காக எடுத்து ஒரே இரவிலே 3 வருஷங்கள் வேலை செய்த வெளிமாவட்ட உத்தியோகத்தர், இது அனைத்துமே உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அவர் சொல்வது எதனென்றால், அவர் நீங்கள் பொது வழியிலே அவரை கூப்பிடுங்கள், எங்களையும் கூப்பிடுங்கள், அவர் அனைவரும் இன்றைக்கு சாவகச்சேரி வைத்தியசாலையின் ஒரு வைத்தியர் கூட தவறுதாக வந்திருக்கிறார். பொதுமக்களுடன் நாங்கள் சாவகச்சேரியின் மூலமடுக்களுக்கும் பிரதித்திருக்கிறோம். பொதுமக்கள் ஒரு பொதுமகன் எங்களால் வைத்தியர்களை தாண்டி கூட நன்மை பெற்றுத்தான் இருக்கிறார்கள். அது நீதிமன்றங்கள், பிரதேச சபை, போலீஸ் நிலையங்கள் அனைத்துக்குமே தெரியும். இன்று